Hi guys, welcome back to our channel.
இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 1. இந்த மாதத்தை வந்து நல்லபடியாக ஆரம்பிக்கணும்ல, அதுக்கு யாரால முடியும்?
முருகனால தான் முடியும்.
அப்பன் முருகனை தான் பார்க்க போகிறோம்.
இன்னைக்கு ஏப்ரல் 1. ஸோ மருதமலை போயிட்டலாம். ரொம்ப நாள் ஆச்சு. இந்த வருஷத்துலேயே நாங்கள் கோயிலுக்கு போன நாள் என்ன கூட முடியாது, ஒரே நாள் தான் போயிருக்கோம். ஸோ அதனால் போய் கும்பிட்டுட்டு சாமியை கும்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக நினச்சிட்டு ஞாயிற்றுக்கிழமை போகலான்னு பார்த்தா ஞாயிற்றுக்கிழமை முடியல, திங்கக்கிழமை போகலான்னு பார்த்தா அப்பயும் முடியல. இந்த தடவை ரொம்ப தள்ளி போயிட்டு இருக்க நான் போயே ஆகணும்னு சொல்லி நைட்டு ஒரு 2 மணிக்கு சும்மா நார்மலாக பேசவும் சரி போகலாம் அப்படின்றவும் அப்படியே ஒரு 3 மணி நேரம் தூக்கம் எந்திரிச்சு கடை கடைன்னு வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு கிளம்பிட்டோம். ஸோ இப்போ வந்து நம்ம சாமியை கும்பிட்டுட்டு வீட்டில் சாமியை கும்பிட்டுட்டு அப்புறம் வந்து கிளம்ப போகிறோம். இன்னைக்கு வந்து என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிற டே vlog வந்து ஃபுல்லாக பார்ப்பீங்க. வாங்க வீடியோக்குள்ள
போகலாம். ஸோ நேற்று நைட் நம்ம கோயிலுக்கு போகலாங்கிற முடிவு எடுக்கிறதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடை ஃபுல்லாகவே தொடச்சி க்ளீன் பண்ணி நீட்டாக வச்சாச்சு. அதே மாதிரி சாமி ரூமையும் க்ளீன் பண்ணியாச்சு. இந்த வருஷம் ரொம்பவே எப்படி சொல்கிறது பயங்கரமாக இருந்துச்சுல்ல. ஸோ அதனால் கோயில் பக்கமே போக முடியாத லெவலில் இருந்துச்சு. முடியும் வெட்டல சேவ் பண்ணல, எப்படி இருக்கு பாரு. முடி வெட்டி ஷேவ் பண்ணல அப்படின்னா நான் காலங்காத்தால தூங்கி எழுந்துச்சு, நல்லா தூங்கி எழுந்த மாதிரியே இருக்குது. நான் குளித்து ஃப்ரெஷ்ஷாகி இப்படி இருக்கேன், இருந்தாலும் மூஞ்சி பார்க்க அப்படியே இருக்குது. இதுக்காகவே சீக்கிரம் ட்ரிம் பண்ணணும்.
ஒரு 3:30 மணிக்கு தான் படுத்தோம். இப்போ எல்லாமே லேட் ஆயிடுச்சு. எப்படி தூங்குறது கூட 4-5 மணிக்கு தான் தூக்கம் வருது. ஏன்னா அவ்வளோ வேலை ஃபுல்லாக நைட்டு தான் உட்காந்து எடிட் ஒர்க் இதெல்லாம் பார்க்குறோமா. ஸோ அதனால் ரொம்ப டைம் ஆயிடுது, 4 மணி அந்த மாதிரி தான். நேற்றுலாம் கொஞ்சம் சீக்கிரமாக ஒரு 3:30 மணிக்கு தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிட்டோம். கரெக்டாக ஒரு 3 மணி நேரம் தான். கரெக்டாக 6:30 மணிக்கு எந்திரிச்சு ரெண்டு பேருமே கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் சுத்தமாக முடியல எங்களால். எப்பவுமே இப்படி தான் முடியல முடியல முடியலன்னு சொல்லிட்டு தான் டேவே போகுது. எப்படின்னா கோயிலுக்கு கூட போக முடியாது, இதுதான் ரீசன். காலையில் நேரமாக எந்திரிக்க முடியல, அது ஒன்று தான். அது இப்போ ரீசெண்டாக இருக்கிற இந்த ஒரு வாரம் 2 வாரமாக 4 மணிக்கு தான் தூங்குறது தினமும். ஸோ அதை வந்து மாற்றிக்கணும். இன்றைக்காவது ஒரு 3 மணி நேரம் தூங்கியிருக்கோம். இன்றைக்கி அப்படியே வந்து கொஞ்சம் ட்ராவல் பண்ணிவிட்டு கொஞ்சம் அப்படியே கட்டுப்படுத்தி தூக்கத்தை கட்டுப்பட்டு கரெக்டாக ஒரு 10 மணிக்கு படுத்துட்டா அது அப்படியே ரெகுலராக மாறிடும். ஸோ அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து தூங்கவே கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்கும். கோயிலுக்கு போயிட்டு வந்தால் செம்ம டயர்டாக இருக்கும். அந்த டயர்ட்லேயும் வந்து நம்ம வந்து உட்காந்து இதை எடிட் பண்ணுறது இந்த மாதிரி இந்த டே போயிடுச்சுன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்றைக்கி ஃபுல்லாக தூங்காமல் அப்படியே டேவை கொண்டு போயிடலாம். வெளியே போக மட்டும் தான் நான் காரை துடைக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் ரெண்டு பேருக்குமே வருது. நார்மலாக வீட்டில் இருக்கும்போதெல்லாம் துடைக்க மாட்டோம். இங்கே வெளியே போகிறோம் அப்படின்னா தான் அவசர அவசரமாக வந்து துடைச்சிட்டு இருப்போம்.
பிளாக் கலர் கார் வாங்க போறீங்கன்னா தயவு செஞ்சு வேணாம்.
ஆனால் எல்லாரும் சொல்லுவாங்க பிளாக் தான் கிளாஸு அப்படி இப்படின்னுவாங்க. ஆனால் என்ன சொல்கிறது, பிளாக்ல ஒரு சின்ன மண் போட்டாலும் அப்படியே தெரியும். நீங்கள் தொடச்சிக்கிட்டே இருக்கணும் தினமும்.
வீட்டுக்குள்ளே தான் நிப்பாட்டணும்.
வீட்டுக்குள்ள நிப்பாட்டினா கூட கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு. கரெக்டாக 6:30 மணிக்கு எழுந்திரிச்சு ரெண்டு பேருமே குளிச்சு கிளம்பி மணி கரெக்டாக 7:56. இப்போதான் வீட்டை விட்டு இறங்குறோம். கரெக்டாக ஒரு 1.5 மணி நேரம்.
எப்படி 6:30 மணிக்கா?
இரு, ஒரு 1.5 மணி நேரம். 7:45க்கு தான் எந்திரிச்சோம். 6:30 மணிக்கு அலாரம் 6:30 மணிக்கு அலாரம் வச்சு 6:45க்கு தான் எந்திரிச்சோம்.
ஏய் 7:45 இல்லடி,
மணி கரெக்டா இப்ப 7:56. கரெக்டா ஒரு 1 மணி நேரம் 1.25 மணி நேரத்துல வந்து நாங்க ரெண்டு குளிச்சு கிளம்பி சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்துட்டோம். பரவாயில்ல. ஆனா நம்ம நினைச்சா இப்ப நம்ம சீக்கிரம் கிளம்பணும், கோயிலுக்கு வந்து சீக்கிரம் போகணும்.
சும்மா எழுந்துச்சு கிளம்புனதுக்கே அவ்வளோதான்.
ஏன்னா அங்க வந்து வெயில் உச்சிக்கு ஏறிடும். அதுவும் இல்லாம பாத்தீங்கன்னா நம்மளால படி ரொம்ப சூடா இருக்கும். கொஞ்சம் சீக்கிரம் போகணும்னு நினைப்போம். ஆனா வந்து நாங்க சீக்கிரம் போனதாவே இல்லை. அப்படியே நாங்க வீட்டுல இருந்து சீக்கிரமா கிளம்புனாலும் போறதுக்கு வந்து லேட் ஆயிரும். ஏன்னா அன்னைக்கு நாங்க போற நாள் பார்த்து ரொம்ப கூட்டமா இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் நடக்கும் டிராபிக். அதுவும் கோயம்புத்தூருக்குள்ள போயிட்டா அந்த கோயம்புத்தூர் அந்த மெயினை தாண்டறக்கே எங்களுக்கு கண்டிப்பா ஒரு அரை மணி நேரம் வேணும்.
டிராஃபிக் அது ஒண்ணு மட்டும்தான்.
ஆனா அவ்வளோ டிராபிக்கா இருக்கும். நம்ம எப்படி போனாலுமே அங்க ஒரு 10-11 மணி ஆயிரும் கோயிலுக்கு போகும்போது. ஸோ அது வந்து நாங்க எப்பவுமே ரெகுலரா ஃபேஸ் பண்ற ஒரு பிரச்சனை இதுதான். இப்ப நம்ம திருப்பூருக்குள்ள இருக்கு அப்படின்னா கரெக்டா ஒரு 8 மணி 9 மணி அந்த மாதிரிலாம் போயிடலாம். இப்ப அங்க அப்படிங்கிறங்காட்டி ரொம்ப லேட் ஆகும். எங்களுக்கு ஒரு 2 மணி நேரம் டிராவல் இருக்குமா போறதுக்கு வரதுக்கு ஒரு 2 மணி நேரம் ஆயிரும். ஏன்னா மலை மேல ஏறி போனோம். ஸோ அதனால கொஞ்சம் லேட் ஆகும்.
மழையெல்லாம் மேட்ரு இல்ல, இங்க இருந்து கோயம்புத்தூர் போற டிராஃபிக் தான் மேட்ரு.
கோயம்புத்தூர் தான் இதை பைபாஸ் இதெல்லாம் கூட பிரச்சனை இல்லை. கோயம்புத்தூர் தான் செம்ம டிராபிக்கா இருக்கும்.
மழையெல்லாம் 5 நிமிஷம் தான்.
கரெக்டா பாத்தீங்களா மணி இப்ப 8 ஆச்சா? கரெக்டா நாங்க கோயம்புத்தூர் போவோம் மணி 9 இருக்கும் கரெக்டா. அப்பதான் அந்த ஸ்கூலு, அதுவும் ரம்ஜான் நேத்து தான் முடிஞ்சிருக்கு. ரம்ஜான்னா கூட பரவாயில்ல,
இல்ல இல்ல, நம்ம இப்ப கோயம்புத்தூர் போறதுக்கு 9:30க்கு மேல ஆயிரும். நடுவில் சாப்பிடணும்.
சாப்பிடணும். கரெக்டா அந்த டிராபிக்ல தான் போவோம் நாங்க.
பிரேக் அடிச்சா எப்படி ஆகுது? ஸ்கிட் அடிக்குது
ரொம்ப சூப்பர் டே. பார்த்தீங்கன்னா கார் டயர் வந்து பஞ்சர் ஆயிருச்சு. என்னடா ரொம்ப நாள் செலவு வைக்காம இருக்கேன் நல்லா போகுதேன்னு நினைச்சோம். கரெக்டா பஞ்சர். கரெக்டா நான் என்னடா பிரேக் அடிச்சா ஸ்கிட் ஆகுது ஸ்கிட் ஆகுதுன்னு யோசிச்சுக்கிட்டே வந்தா பார்த்தா பின்னாடி இருக்கிறவங்க வந்து சொன்னாங்க இந்த மாதிரி கார் பஞ்சரா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இந்த நேரத்துல கடையும் ஓப்பன் பண்ணியிருக்க மாட்டாங்க. என்ன பண்ண போறேன்னு தெரியல. பஞ்சரா?
கொஞ்சம்.
எங்க போறது இப்ப?
பக்கத்துல பஞ்சர் கடை காருக்கு கூடாதுன்னு தெரியலையே.
இங்க ஏதோ எழுதி கீது போட்டிருப்பாங்களா அந்த மாதிரி எதுவும் இல்லையா?
ரிஸ்க் எடுத்து
மெக்கானிக்கார அண்ணா நம்பர் இருந்துச்சுன்னா இங்க ஏதாவது இருக்கான்னு கேளு. சொன்னேன்ல டே வந்து எப்பவுமே எங்களுக்கு லேட்டா தான் போகும். அது என்னமோ தெரியல. இங்க இருக்க மெக்கானிக் எதுவுமே இல்லையா இங்க இந்த சைடு எதுவுமே இல்லை. வஞ்சிப்பாளையம் சைடு தான் போகணும் அப்படின்னாங்க. ஆனா இந்த இப்ப இருக்கிற ஃபுல்லா காத்து இல்லை, எதுவுமே இல்லை. போனாலுமே எப்படி சொல்றது கொஞ்சம் பிரச்சனை. அதனால இங்கேயே ஓரமா நிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கூகுளில் டக்குன்னு வஞ்சிப்பாளையம் மெக்கானிக் ஷாப்புக்கு அவங்களை கூப்பிட்டுட்டு வர சொல்லியிருக்கேன். வந்துட்டு இருக்கேன் அப்படின்ட்டு இருக்காங்க. சொல்றேன், நான் கூப்பிட்டு சொல்றேன் வந்துருவாங்க அப்படின்ட்டு இருக்காங்க. நம்மகிட்ட டூல்ஸ் இருந்தா இவங்களே மாட்டிடுவாங்க. டூல்ஸ் இல்லாதங்காட்டி இப்போ மெக்கானிக் ஷாப் போக வேண்டியதா இருக்கு. நம்மகிட்டே இருக்கு ஸ்டெப்னி எல்லாம் நம்மகிட்டே இருக்கு.
ஸோ இப்போதான் மாற்றணும். கரெக்டாக ஒரு லொக்கேஷன் பார்த்து நின்றுருக்கோம் வண்டி. அங்கேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணிட்டு வந்து இங்கே நின்றுட்டோம்.
அந்த பஞ்சரை முன்னாடியே பார்த்துருக்கணும், நான் தான் தப்பு பண்ணிட்டேன். பரவாயில்ல, நம்ம வீட்டுக்கிட்ட இருந்து கொஞ்சம் பக்கம் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுச்சு. பிரேக் அடிக்கும்போது ஸ்கிட் ஆகி ஸ்கிட் ஆயிருந்துச்சா?
இது வந்து நேற்றுலேருந்தே இந்த பிரச்சனை இருந்துச்சு.
நேற்றே ஸ்கிட் ஆச்சு. நாங்கள் தான் பெரிய டிரைவர்னு நினச்சிட்டு நான் தான் பெருசாக ஸ்கிட் அடிக்கிறேன் போல நினச்சி சிரிச்சிட்டுலாம் வேறு வந்தேன். அப்புறமா தான் தெரியுது தலைவன் இல்லைன்ட்டு. காலைல ரெண்டு இடத்துல ஸ்கிட் அடிச்சுட்டு எனக்கு அப்படியே டவுட் ஆயிடுச்சு, என்ன ஸ்கிட் அடிக்குது அப்படின்னு பார்த்தேன். கடைசியாக பார்த்தா பின்னாடி வந்து சொன்னாரு பிளாக் டயர் பஞ்சருன்ட்டு. ஸோ நம்மகிட்ட ஸ்டெப்னி இருக்குது, ஆனால் டூல்ஸ் இல்லை. ஆல்ரெடி டூல்ஸ் வாங்கணும்னு சொல்லி அப்பயும் சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அதுவே 3000 கிட்ட வருதுன்னு சொல்லி டூல்ஸ் வாங்க முட்டோம். பாருங்க டிக்கியை பாருங்க, செருப்பு போட்டு வச்சுக்கிட்டு.
3000மா?
இல்லை இல்லை அப்படியே ரோட்டில் இல்லை. என் கூட நீ வண்டி துடைக்க வரல. இல்லை காருக்கு வைக்கிறதுக்கு பூ பறிக்க போறாங்களாமா மேடம். போர் அடிக்குதுன்னு என்னென்னலாம் பண்றா பாருங்க. எதுவும் எட்டலையா என்ன? எங்கடி போற? எட்டாவது தூரத்துக்கு தான் ஏறுவா போல இவ. எட்டி பறிச்சு ஒண்ணுதான் கையில கிடச்சிருக்கு. ஆ வரேன் இரு. அவர் செம்மையா கத்துவாரு. என்னது
மேல அந்த கொத்தா இருக்கும் அந்த மாதிரி ஒண்ணு.
சொல்ற? என் ஹைட்டு கொத்தெல்லாம் ஆட்டாது,
இதுல முள்ளு இருந்தா இருக்கும்.
தொட்டாலே உதிருது.
இது வந்து பாத்தீங்கன்னா அஸ்வின் கீழே போ, முட்டி போட்டு கூட அஸ்வின். அஸ்வின் வந்து
அதாவது பைபாஸ் ஏரியா இதெல்லாம் ஸ்கூல் வாசல் முன்னாடி இருக்கிறோம்.
எப்படினாலும் இப்ப நீ கொடுக்கணும்.
நம்மளை பார்த்து நாலஞ்சு சிறு பிள்ளைகள் கெட்டு போயிடும். அதனால அதெல்லாம் பண்ணக்கூடாது.
நீங்க எங்களோட ஓல்டு வீடியோஸ் பார்த்து தான் தெரிஞ்சிருக்கும். அஸ்வினை வந்து நான் அந்த பூ வச்சதுக்கப்புறம் பார்க்க போகும்போது இந்த மாதிரி ஒரு தெக்கலூர் ரோட்ல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து நான் போகும்போது
டயர் பஞ்சருக்கா?
பக்கத்து வீட்டு அக்கா வந்துட்டாங்க. கார் என்ன பஞ்சர் ஆகி நிற்குதுன்ட்டு. அவங்களும் கரெக்டாக ஒர்க் போகிற டைமா ஸோ வந்து பார்த்துட்டு போனாங்க. எங்களோட ஓல்டு வீடியோஸ் பார்த்தவங்களுக்கு தெரியும்.
அங்கே வந்துட்டார்.
இதை மட்டும் எங்களால் சொல்லவே முடியல, ஒவ்வொருத்தராக வந்துக்கிட்டே இருக்காங்க. மெக்கானிக் ஷாப்ல இருந்து வந்துட்டாங்க. போகும்போது கார்ல டீட்டெயிலாக சொல்லிட்டு போறேன்.
ஆனி தெரில எத்தனை இருக்கணும், ஒன்று தானா இல்லை வேற எங்கேயாவது பஞ்சர் இருக்கான்னு தெரியல. ஒன்று தான் நினைக்கிறேன்.
அது ஒன்னாலதான் இவ்வளவு பிரச்சனையா? ஒரு கால் மணி நேரத்துல மாட்டி கொடுத்துட்டாங்க. அதுவும் நம்மளோட இதெல்லாம் கொஞ்சம் டைட்டா இருந்துச்சு. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மாட்டியிருந்தாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா நாங்க வந்து ஒரு அமௌண்ட் கெஸ் பண்ணோம்.
எவ்வளோ ஆச்சு? எவ்வளோ சொன்ன என்கிட்ட? நீ எவ்வளோ சொன்ன சொல்லு.
என்னடா இல்ல என்னோட கெஸ்ஸிங் ஒரு 100 ரூபா அந்த மாதிரி இருக்கும் நான் கெஸ் பண்ணேன். இது எல்லாமே நம்ம கிட்ட இருக்க டூல்ஸ் மட்டும் தானே, அதை மட்டும் தானே ஃபிட் பண்ண போறாங்க. ஒரு 100 ரூபா, 150 இல்ல 200 இந்த மாதிரி ஆகும்னு நினைச்சேன். அஸ்வின் வந்து சொன்னாங்க 300 400 கண்டிப்பா கேட்பாங்க அப்படின்னா பார்த்தா கரெக்டா அவங்க 500 ரூபா கேட்டாங்க.
இல்லை, நார்மலாக நம்ம கடைக்கே போய் நம்மளே என்னது இந்த பஞ்சர் ஒட்டி மாட்டி கொடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னாலே ஆகும். இவங்க அவர் வந்தால் கார் எடுத்துட்டு வந்ததை பார்த்தா
கண்டிப்பா இருக்கும். ஓகே ஓகே, அதெல்லாம் நான் சொல்ல எனக்கு தெரியல இதை பத்தி.
வராங்களே மொபைல். எனக்குமே இதுதானே புதுசு. நம்ம கார் எடுத்ததுலேருந்து இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பஞ்சருங்கிறது நான் பார்க்குறேன். இப்போ பிரேக் எடுக்கலாம்.
அப்புறம் வந்து ஒரு ஸ்டோரி சொல்றேன்னு சொல்லியிருந்தேன். அதை வந்து என்னால கடைசி வரைக்கும் சொல்ல முடியாம போயிரும்னு பயம்.
அப்போ அது சொல்லக்கூடாத ஸ்டோரியாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை.
இல்ல இல்ல, ஒரு டைம் சொல்லும் போது பக்கத்து வீட்டு அக்கா வந்துட்டாங்க, இன்னொரு டைம் சொல்லும் போது மெக்கானிக்கார வந்துட்டாரு, எதுவுமே சொல்ல முடியாம போச்சு.
மூணாவது டைம் சொல்லும் போது
மூணாவது டைம் இப்ப நான் எதுவும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாம சொல்லுவேன். ஏன்னா வந்து இந்த பூ இருக்குல்ல, அந்த பேப்பர் பூன்னு சொல்லுவாங்க, அந்த பிங்க் கலர்ல. எங்களோட ஃபர்ஸ்ட் வீடியோஸ் பார்த்துருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அஸ்வின் வந்து பூ வச்சதுக்கு அப்புறம் நான் போய் மீட் பண்ணும் போது ரோட்ல பெட்ரோல் தீந்துருச்சு. பஸ்ல ஏறி தான் போயிருந்தேன். அப்போ வந்து கொஞ்ச நேரம் பார்த்து பேசிட்டு திருப்பி என்ன ரிட்டர்ன் பஸ் ஸ்டாப்ல விட வரும்போது பெட்ரோல் தீந்துருச்சு.
இது பூ வச்சதுக்கு அப்புறம் இல்லை, பூ வச்சதுக்கு முன்னாடி,
பூ வச்சதுக்கு அப்புறம் தான், பூ வச்சு ஒரு வாரத்துல, பூ வச்சதுக்கு ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான்.
பூ வச்சதுக்கு முன்னாடி நான் நினைக்கிறேன்.
அப்படியே தெரியல எனக்கு. ஆனா அப்படியா தெரியல.
பூ வச்சதுக்கு முன்னாடி
ஆனா அந்த டைம்ல தான் இந்த மாதிரி ரோட்ல பெட்ரோல் இல்லாம நடந்து போகும்போது இந்த பூவை பறிச்சு இந்த மாதிரி சொல்லு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இந்த பூவை பறிச்சு ரோட்ல நடு ரோட்ல நின்று இது ப்ரப்போஸ் பண்ணாங்க.
ப்ரொபோஸ் பண்ண
அதே மாதிரி இப்ப நாங்க இடையில ரீசெண்டா அதே மாதிரியே பண்ணோம். எப்படின்னா அந்த கோயம்புத்தூர் போயிட்டு வரும்போது அதே ரோட்ல அந்த மரத்தை பார்த்தோன்னே அப்படியே நின்னுட்டோம். காரை போட்டுட்டு வந்து இது இந்த பூ குடுக்குற மாதிரி. அப்ப வந்து நாங்க எங்களை நாங்க யோசிச்சுக்கிட்டோம். எப்படின்னா கடவுள் கொடுத்த அந்த ஒரு வருஷம் 1.5 வருஷத்துல வந்து அதை நம்ம யூஸ்ஃபுல்லா வந்து பயன்படுத்திருக்கோம் நம்மளோட லைஃப வந்து.
நம்மளுடைய அப்டேட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டைம் நான் சொல்லிக்கிறேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் அந்த பூவை கொடுக்க போகும்போது என் கையில வந்து எப்படி சொல்றது, பைக்ல வந்து பெட்ரோல் இல்லாம தள்ளிட்டு போய் பெட்ரோல் அடிக்க போகும்போது அந்த பூ மரத்தை பார்த்தோம். அப்பதான் அதை நான் உடைச்சு கையில கொடுத்தேன்.
அப்ப ரெண்டு பேருக்குமே ரொம்ப கஷ்டம். என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து
அவ நான் ஒர்க் போயிட்டு இருந்தா, அவ காலேஜ் போயிட்டு இருந்தா. ஸோ ரெண்டு பேருக்குமே எப்படின்னா இந்த என்னது இந்த வார சம்பளம் அந்த மாதிரி தான்
எப்படி சொல்றது, ஒரு எப்படி சொல்றது, ஒரு பஸ்ஸுக்கு கொஞ்சம் அதிக அமௌண்ட் கொடுக்கறதுனால யோசிக்கிற ஒரு சுச்சுவேஷன் ரெண்டு பேருக்குமே. எப்படின்னா இவங்க வந்து கை ஃபுல்லா பெயிண்ட், கால் பெயிண்ட், வேஷ்டி ஃபுல்லா பெயிண்ட், அவங்களால ஒரு சாப்பாடு கூட சாப்பிட முடியாது, அந்த மாதிரி இருக்கும் அவங்க உடம்பு. அப்ப அந்த லுங்கிய கட்டிட்டு என்னை கொண்டு வந்து விடும்போது
காட்டிட்டு வெறும் 50 ரூபாய்க்கு பெட்ரோல் அடிக்கிறதுக்கு ஒரு 2.5 கிலோமீட்டர் நடந்து போய் பெட்ரோல் அடிச்சோம். அப்ப என் கூட நடந்து வந்தா அந்த பெட்ரோல் அடிக்கிறதுக்கு நானும் வரேன், நீ இங்கே நில்லு, நான் போய் அடிச்சுட்டு திரும்ப வந்துடுறேன்னு சொல்லிட்டு போனேன். இல்ல நானும் வரேன்னு என் கூட வந்தா. அப்ப பேசிக்கிட்டே போனோம். அப்பதான் இந்த பூவை பார்த்து எடுத்து கொடுத்து, இந்த அங்காடி திருப்படத்துல இந்த நைட் ரைட் போகும், இந்த நைட்ல ஓடும் போது அதை பண்றது இதை பண்றதுங்களா, அந்த மாதிரி நாங்க அந்த பெட்ரோல் அடிக்க போற டைம்ல அது இதுன்னு விளையாடிட்டு இதுதான் பண்ணிட்டு அப்படியே குறும்புத்தனமா போனோம். கரெக்டா அங்க கட் பண்ணா 1.5 வருஷம் கழிச்சு மறுபடியும் அதே பூ இருக்க இடத்துக்கு போனோம்.
1.5 வருஷம் கழிச்சு அதே இடத்துல எப்படி நாங்க போனோம்னா இந்த கார்ல போய் அங்க நிக்கிறோம்.
பூ இருக்க வாங்க போனோம்.
அது வந்து வாண்டடா நின்னோம். அப்போ வந்து நான் சுச்சுவேஷனு இப்போ வந்து அந்த இடத்துல வாண்டடா நின்னோம்.
ஆமா,
எங்களோட காஸ்டியூம்ஸ், நாங்க ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு வந்திருந்தோம். எங்களோட காஸ்டியூம்ஸ் அதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு இந்த 1.5 வருஷத்துல கொஞ்சமா நம்ம உழைச்சிருக்கோம்.
கடவுள்
கடவுள் வந்து நம்ம மேல, நம்ம கடவுள் நம்ம கூட இருந்திருக்காரு, நம்ம கஷ்டத்தை எல்லாம் பார்த்திருக்காரு. இப்போ வரைக்கும் நாங்க யோசிக்க என்னன்னா, இப்ப நம்ம ஒரு இடத்துல நிக்கிறோம் அப்படின்னா முன்னாடி நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம், அதுதான் நாங்க நினைப்போம்.
கண்டிப்பா உழைங்க, உங்களுக்கான ஊதியம் கண்டிப்பா கிடைக்கும்.
இது வந்து எங்களுக்கெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள், இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள்.
கிடைக்காதுன்னு ஆமா அனுபவத்துல சொல்றேன்.
நம்ம ஒரு
நீ யாரா மயிரண்டி சொல்லலாம்னு நிறைய பேருக்கு தோணும்.
ஆனா அது கண்டிப்பா ஒருத்தர் வந்து கண்டிப்பா ஒரு அசிங்கம் பட்டிருக்கணும், அவங்கனால மட்டும்தான் வந்து ஜெயிக்க முடியும் வாழ்க்கையில.
ஆனா அனுபவத்துல சொல்றேன். ஒரு அசிங்கமா எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே நிறைய அசிங்கப்பட்டிருப்பாங்க.
இல்ல இல்ல, ஒரு சின்ன ஒரு ஒரு அசிங்க, எல்லாருமே அந்த அசிங்கத்தை கடந்து வந்திருப்போம்.
அசிங்கம் இல்ல, யாருக்கு கரெக்டா இந்த தூங்கும் போது என்னது என் வாழ்க்கை எப்ப மாறும் அப்படின்னு நினைச்சு ஃபீல் பண்றீங்களோ கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு நாள் மாறும். நான் இவ்வளவு உழைச்சு நான் இன்னும் முன்னேறலையேன்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா மாறும். கோயிலுக்கு போறேன், கடவுள் பொதுவா சொல்றேன்.
அப்படி எப்பவுமே இங்கதான் மருதமலைக்கு போகும்போது சாப்பிட்டு போவோம். இன்னைக்கு அங்கே வந்திருக்கோம். வந்து இட்லி தான். சார் வந்து பாத்தீங்கன்னா மினி
நான் சாப்பிடல.
டிஃபன் ஆர்டர் போட்டிருக்காரு. அதுல கேசரி, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, வடை.
நேற்று நைட்டு சாப்பிட்டேனா? நேற்று சாப்பிட்டேன்.
என்னது
நேற்று நைட்டு சாப்பிட்டேனா?
நீ தான் வேணான்னு
சாப்பிடல. இல்ல, அதான் பசி.
சாப்பிடு சாப்பிடு, எல்லாமே சாப்பிடணும் சாருக்கு.
கம்மியா சாப்பிடணும், கம்மியா சாப்பிடணும்.
அது ஒரு நாள் வந்து ஜென்மத்துல முடியாது. வந்துருச்சு சாருக்கு, வந்துருச்சு மினி டிஃபன்.
கேசரி கேட்டல,
எஸ், நல்லா இருக்கா?
அருமையா இருக்கு.
ஒன்றும் இல்லை, கரெக்டா கோயம்புத்தூர்லயும் டிராஃபிக், இங்கேயும் டிராஃபிக் போல. இவங்க எதுக்கு ரிட்டர்ன் எடுக்கிறாங்கன்னு கேட்க வேண்டியதானே.
தெரியலையே, முன்னாடி பார்த்தா தான் தெரியும்.
வாரம் வந்து நம்ம ஒரு ஒரு ஏரியாக்குள்ள ஒரு அவென்யூ மாதிரி ஏதோ ஒண்ணு
இங்க ஆமா, இங்க என்னது மருதமலை பஸ் ஸ்டாண்ட்லாம் தாண்டி கொஞ்ச தூரம் முன்னாடி வந்தோடனே ஏதோ ஒரு ஏரியாக்குள்ள வந்து விட்டோம், நீட்டாக இருக்குன்ட்டு. 1.5 மாசமா விட்றது இல்லை எங்கள் அம்மா. போயிடலாம். ஸோ நடந்தே போக வேண்டியதாக இருக்குது.
நம்ம வராதங்காட்டி தெரியல. லாஸ்ட் டைம் பர்த்டேக்கு வந்தது நவம்பர் மாசம் வந்தது.
அதுக்கப்புறம் வந்து ரொம்ப லேட்டாச்சு, இப்போ தான் வரோம். ஸோ இங்கேயே நம்ம காரை வந்து பார்க் பண்ணியாச்சு. பார்க் பண்ணிட்டு இங்கேருந்து நடந்து போக போகிறோம். முருகன் நம்மளை காலிலேருந்து சோதிக்கிறாப்புல. ஃபஸ்ட்டு வண்டி பஞ்சரு, இப்போ மேலே வண்டி ஏறலை. சரி நடந்து படிக்கட்டில் நடந்து போகலாம் அப்படின்னு பார்த்தா மேடம் வந்து பஸ்ஸில் போகலாம் பெட்டருங்கிறாங்க. பஸ்ஸில் போனால் ரொம்ப நேரம் ஆகுமாமா, நடந்து போனால் கால் மணி நேரத்தில் ஏறிடலாம். நடந்து போகலாம் நான் சொல்கிறேன், நீ என்ன சொல்கிற?
பஸ்ல போனாதான் நான் சொல்லுவேன். நம்ம ஏறி இருக்கோம், படியெல்லாம் ஏறி இருக்கோம், இல்லைன்னு சொல்லல.
நடந்து போகலாம்,
இப்ப பஸ்ல ஏற தூக்கம் இல்ல.
அதனால தான் சொல்கிறேன் நடந்தே போயிடலாம், நடந்தே போகலாம்.
சரி ஓகே,
பஸ்ஸுக்கு ஏறதா இருந்தால் இங்கேருந்து லைனில் நிற்கணும் போல். தெரிஞ்சு இந்த லைன் அங்கே போகிறதுக்குள்ளே, பஸ் ஸ்டாண்டு போகிறதுக்குள்ள நம்ம மேலேயே ஏறி போயிடலாம். இந்த கூட்டத்துலேயும் ஏறி வந்துடுவேன். முருகா முருகா, இவளை வச்சு செய்யற முருகா. வேடிக்கை பார்த்துட்டே வர பாருங்க. இதே மாதிரி கடையெல்லாம் மலையில வச்சிருந்தாங்கன்னா ஒவ்வொரு படிக்கு ஒவ்வொரு கடையை வேடிக்கை பார்த்துட்டே வருவாங்க.
பூ வேணும்,
செருப்பை கழட்டி விடணும். பூ வேணுமா? புரியல.
பூ வைக்கணும்னு தோணுது பார்த்தா.
ஏங்க வர வழியில பூக்கடையில் நிப்பாட்டி பூ வாங்கிக்கோங்க அப்படிங்கிற, இல்லை வேணாம் நான் பின்னு கொண்டு வரல, மண்டை சரியில்லைன்னு எவ்வளவோ சொல்லிட்டு இங்கே வந்து பூ வேணுங்கிறாங்க. வாங்கி கொடுத்தாலும் தப்பு, வாங்கி கொடுக்கறதாலும் தப்பு.
இங்க ஃபேன்சி கடை இல்ல, ஸோ துணி கடை.
ஸோ வந்தாச்சு. சாமியை கும்பிடுங்க, படியேற ஆரம்பிப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா ஆரம்பமா. ஸோ கீழே விநாயகர் கோயில், விநாயகர் கும்பிட்டா. ஓ அந்த வழியா இறங்கி போய்கிட்டு இருக்கா. மூச்சு வாங்குதா? பாதி தூரம் வந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் தான்.
தண்ணி வேணும்.
தண்ணி மேலே போய் குடிப்போம்.
வேர்வை பாரு.
செம்மையாக ஊற்றுது. எப்படியோ முடியல. இடும்பன் கோயில் வந்தாச்சு. போய் அவரு சாமி கும்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து மறுபடியும் கிளம்புவோம். நம்ம சன்னதிக்கு பக்கத்துலேயே இந்த இடும்பன் சன்னதிக்கு பக்கத்துலேயே மோர் கடை வச்சுருக்காங்க. வாயை நல்லா தொடங்க. இங்கே ஜிபே வேறு வச்சுருக்காங்க. ஆனால் நம்மக்கிட்ட ஜிபே இருக்குது, நெட்டு இல்லை, இங்கே டவரும் இல்லை. ரெடி ஆகிட்டியா? மோர் குடிச்சிட்டு இப்போ நடக்கலாம்ல, விடாமல் உட்கார மாட்டேன்ல.
நீ எவ்வளோ தூரம் இருக்கு?
என்ன இருக்கு?
ரொம்ப தூரமா?
அது ரொம்ப தூரம்
ஆ
நடந்துடலாம், பக்கம்தான். எப்படியோ வந்தாச்சு. ஆனால் நிறைய கார்லாம் வச்சுருக்காங்க. நம்மள மாதிரி பொதுமக்கள் வண்டி மட்டும்தான் விட மாட்டாங்க போல். மற்றவங்க கார்லாம் இருக்கும் போல், தமிழ்நாடு பஸ்ஸெல்லாம். ஏதோ வேலை நடந்துக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே ஒரு செருப்பு பூ வைக்கிறதுக்காக வச்சுருப்பாங்க, இலவச செருப்புன்னு. அந்த இடத்தையே காணும், எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்காங்க. தண்ணி டேங்க் காணும், ஏதோ மாற்ற போகிறாங்க போல், பெயிண்ட்லாம் அடிச்சு. பார்ப்போம். போலாமா? மூச்சு வாங்குதா? இங்கே தண்ணி கிடைக்காதுன்னு தெரிஞ்சுமே வரா. வா, எங்கேயாவது கிடைச்சா வாங்கி தரேன். வந்தாச்சு. முருகர் வேற லெவலில் இருக்கு.
மறுபடியும் சாமியை பார்த்துட்டு இடும்பன் சன்னதிக்கிட்டே வந்து உக்காந்தாச்சு. பார்த்தாச்சு, ஒரு நிம்மதியாக இருக்குது.
பாதி வந்துட்டோம், பாதி வந்ததே தெரியல.
ஆமாம், பார்த்துட்டு வந்தது ஒரு நிம்மதியாக இருக்குது. என்னன்னா இந்த கோயிலுக்குள்ளே வேலை செய்கிறவங்க கொஞ்சம் இந்த குளறுபடி பண்ணுறாங்களா, அதை பார்க்கும்போது தான் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது.
காசு 1000 ரூபா 2000 கொடுத்து பூஜை பண்றவங்களுக்கு
அதான் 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 ஆஹா, அது எப்படின்னா ஸ்பெஷல் தரிசனம் 50 ரூபா கொடுத்தா நம்மளும் போகிறோம். பொது தரிசனத்தில் இருக்கவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு நின்று தான் வராங்க. அதுவும் இல்லாமல் நம்மகிட்ட இருக்கேன்னு கொடுத்துட்டு போகிறோம். கொடுத்துட்டு போகிறவங்களுக்கும் அங்கே மரியாதை இல்லை, எடுத்துகிட்டு இருக்கிறவங்களுக்கும் மரியாதை இல்லை. யாருக்கு தெரியுமா மரியாதை? அந்த கோயிலில் வேலை செய்கிறவங்க சொந்தக்காரங்க யாராவது வந்தால், தெரிஞ்சவங்க யாராவது வந்தால், இல்லை கவர்மெண்ட் வேலை செய்கிறவங்க யாராவது வந்தால் அவங்களுக்கு மட்டும்தான் மரியாதை. மற்ற எல்லாரையும் இன்றைக்கி ஏதோ புதுசாக லைனாக ஒரு 5-6 பேரை நிற்க வச்சுட்டாங்க. சுற்றி சுற்றி நிற்க வச்சுட்டு தள்ளுங்க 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 அப்படின்னு எங்களை தள்ளி விடுறாங்க.
ஒரு அரை மணி நேரம்
அவங்க யாராச்சும் உள்ளே போனாங்கன்னா உட்கார வச்சு சாமியை காட்டி விட்டு அப்புறம் தான் அனுப்புகிறாங்க.
சாமியே பார்க்க விடல,
எங்கெல்லாம் பார்க்கவே முடியல. தள்ளுங்க தள்ளுங்க போங்க போங்க போங்கன்னு யார் யாரோ கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. அதான் என்ன சொல்கிறேன்னு தெரியல.
எல்லாத்தையும் ஒரே மாதிரி பார்க்கணும்.
வாய்ப்பே இல்லை, கடைசி வரைக்கும் பார்க்க மாட்டாங்க. மருதமலை முருகனுக்கே இதான் நிலமை. யாராவது அரசாங்கம் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஏதாவது ஒரு முடிவெடுங்க. பாவம், நாங்கள்லாம் ஓப்பனாக சொல்லிட்டோம், நிறைய பேரால் சொல்ல முடியல.
செப்பல் எடுக்க போயிருக்காங்க. Thank you thank you thank you thank you. ரெண்டு செப்பலுமே ஒழுங்கா போடல. பா, காலெல்லாம் அப்படியே கல்லு மாதிரி குத்துதுப்பா.
ரெண்டு பேருமே கால் பயங்கரமாக இருக்குது. ஜூஸ் குடிப்போம்.
கொஞ்சம் நிழலா அப்படியே நிப்பாட்டியிருக்கோம் வண்டியை. இந்தாங்க,
என்னது ஸ்டெட்டு கிடைச்சிருச்சா?
சின்னதுதான் கிடைச்சிச்சு, குட்டியா இருக்கு.
ஆனால் குட்டியாச்சு.
கோல்டு பிளஸ் சில்வர்ல தான் இருந்துச்சு.
இது எவ்வளோ நாளாக தேடிக்கிட்டு இருந்தான்.
போட்டு பாரு, கரெக்டா இருக்கா? சின்னதுதான்
சின்னதுதான் இது. குட்டி காதுக்கு இடிக்கும். பெருசு இல்லையாம்மா?
இதான் இருந்துச்சு, எல்லாமே குட்டியா தான் இருந்துச்சு.
நான் பூமான் போட்டிருக்கேன்.
எங்க அம்மா பேரா
பூமான் தாண்டி போட்டிருக்கு. உங்க அம்மா பேருங்கிற.
உமா, பி உமா, அதான் உமா.
ஓஹோ, ரொம்ப கஷ்டம். இதுலேருந்தே வெளில வர மாட்டேங்குது. Thank you thank you. பத்தாது இருந்தாலும் பரவாயில்ல, thanks.
பத்தாதா?
பத்தாது,
போடு பாப்போம்.
குழந்தைங்களுக்கு போடுறது.
அப்படியா?
நான் ஒரு குழந்தை தான், இருந்தாலும் இது எனக்கு பத்தாது.
ஆமா, ரொம்ப குட்டியா இருக்குல்ல. நான் அல்லா காதை வேணா போட்டுக்கணும்.
நல்லா காது. ஆமாம்,
எங்க பார்த்தாலும்
இந்த ரவுண்ட் சைடு எதுக்கு சேஃப்னா, திடீர்னு ஏதாவது காதில் ஏதாவது பட்டாலுமே இது ஒன்றும் பிரியாது. வாய்ப்பே இல்லை சார்.
ஐயோ,
இங்கே குத்துனா இந்த பக்கமே வெளியே வர மாட்டேங்குது.
காட்டு.
அமுக்கல இன்னும்
பத்தல.
பத்தலை பத்தலை.
இங்க திரும்ப
இந்த இது கொக்கி இருக்குல்ல, அந்த கொக்கி இந்த காதில் விட்டா இந்த காது கிட்ட வரல, தெரியுதா?
வேஸ்டா? ரொம்ப குட்டியாட்டு. நான் இந்த கம்மலை பார்த்தா எனக்கு கொஞ்சம் பயம் வந்துச்சு. ஐயோ இவ்வளவு பெருசு இருக்கே, எத்தனை இருக்க மாதிரி இருக்குன்னு.
ஆமாம், இது குட்டி, ரொம்ப குட்டி,
சும்மா இந்த வீடியோக்கு இந்த மாதிரி வேணா சும்மா போட்டுக்கலாம்.
சும்மா போகிறது. ஆமாம், இப்படி எனக்காக வாங்கி கொடுத்துருக்கா, ரொம்ப நன்றி.
சுத்தமா பத்தலையோ?
பத்தாது, ஞாபகத்தமாக எடுத்து வச்சிருக்கேன்.
எத்தனை ஸ்டட்டு சாமி? இங்க இருந்து இங்க ஸ்டட்டு. வீட்டுல 2-3 இருக்கு.
அதாவது பிளாக்ல ஒன்று இருக்கு,
என்னை விட கம்மல் இவனுக்கு தான் அதிகம்.
போய் பேசக்கூடாது.
உண்மைதான்.
பிளாக்ல ஒன்று, இந்த பிளாக்ல போட்டிருந்தோம்ல, கோல்டு ஒன்று துர்கா அக்கா வச்சு இந்த அக்கா வீட்டில், சுமதி அக்கா வீட்டில் இருக்கானா, எடுக்கல.
கிரேல வந்து அந்த கோல்டன் கிடைச்சிருச்சுல. சுமதி அக்கா எடுக்கல.
நம்ம அந்த கோல்டை பார்த்து எடுத்து வச்சிருக்காங்க அவங்க, நம்ம போய் தேடும்போது அது கிடைக்கல. மறுபடியும் எடுத்து வச்சா கொடுக்குறேன்னு சொன்னாங்க கீர்த்தி அக்கா. அந்த கோல்டு ஒன்று நம்ம வீட்டில் இருக்குது, அவ்வளோதான். கோல்டு ஒன்று, இந்த சில்வர் ஒன்று, நான் போட்டிருக்க பிளாக் ஒன்று. That's it. உனக்கு என்னென்ன வாங்குனீங்க காட்டுங்க. சாருக்கு என்னென்ன வாங்கினாங்க காட்டுமா? கிளிப்பு
நேற்று கிளிப்பு உடஞ்சிருச்சுங்க.
நேற்று ஒரு கிளிப்பு உடஞ்சிச்சு, இன்னைக்கு ஒன்று போட்டாங்க. ஓ, எவ்வளோ இந்த கிளிப்பு?
30 ரூபா.
ஒன்றா வெளியே வாங்கினா?
30 ரூபா தான் வெளியவும் 25 ரூபா வரும். கோயில் கிட்டங்கிறங்காட்டி அதிகம்.
அப்புறம் மேடம் வந்து ஒரு ஜிமிக்கி கம்மல் வாங்கியிருக்காங்க. இப்போ இந்த கடையில் இப்போ என்ன வாங்கினீங்க? இதுதான் வாங்கினீங்களா?
இந்த கல்லும் உனக்கு மட்டும் தான் வாங்கினேன்.
எனக்கு
இது எதுக்குடா அவுத்த? இப்போ அவுத்தான் கொடுத்தாங்களா?
இப்படிதான் இருந்துச்சு.
அப்படியா?
சாருக்கு இது வாங்கினாங்க, நல்லா இருக்கா? நான் அவங்கள கேட்டேன், உங்களை கேட்கல. ஓகே, நம்ம வந்து திருப்தியாக போய் கோயிலுக்கு போய்ட்டு திருப்தியாக வந்தாச்சு.
கிளம்பலாமா?
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நிறைய இன்ஃபர்மேஷன் இதில் இருக்கும்னு நினைக்கிறேன் கோயிலை பற்றி.
கோயிலுக்கு வரவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடந்தான் போய் ஆகணும், வேற வழியே இல்லை.
கோயிலுக்கு வரணும்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எப்படின்னா இந்த செவ்வாய்க்கிழமைங்கிறனால இந்த கூட்டம்னு நினைக்கிறேன். கோயிலுக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, பைக்கில் வர்றது பெட்ரு. பைக்கில் வந்தாலும் சரி, காரில் வந்தாலும் சரி, கீழே தான் நிப்பாட்டு போகணும். ஆனால் கார் பார்க்கிங்காக நீங்கள் கொஞ்சம் தேட வேண்டியதாக இருக்கும், எங்கேயுமே பார்க்கிங் கிடைக்க மாட்டேங்குது. இன்னொன்று பைக்கில் வந்தீங்கன்னா எங்கே வேணால் நிப்பாட்டிட்டு போய்க்கலாம்.
எங்களுக்கு தெரியல பாருங்க, 1.5 மாசமா இப்படிதான் இருக்கான்.
1.5 மாதம் நாங்கள் இப்போ ரீசெண்டாக வர்றதுலேருந்து தெரில, அது எப்போன்னு தெரிஞ்சுக்கிட்டு
ஏதோ கும்பாபிஷேகம் ஏதோ சம்திங் நடக்குது. ஸோ ஆனா அவங்களே சொன்னாங்க ஒரு வாரம் வந்து க்ரௌடா இருக்கும், அதான் இப்பயே வந்துட்டீங்களா அப்படின்னு நிறைய பேர் கேட்டாங்க.
தெரில எங்களுக்கு, அது தெரியல. ஆனால் எதர்ச்சியாக தான் வந்தோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மேலே வந்து பாதி இடம் இடித்து கட்ட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் ரீசெண்ட்
ஆனா எனக்கு நெக்ஸ்ட் டைம் வரும்போது சூப்பராக இருக்கும் கோயில் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
பார்ப்போம். எப்போ வந்தாலும் சூப்பராக தான் இருக்கும். இன்னைக்கு முருகரோட அந்த புது அந்த சிலை மாதிரி வச்சு அது சூப்பராக இருந்துச்சு.
இல்லை, நெக்ஸ்ட் டைம் வந்தா சிலையெல்லாம் சூப்பராக இருந்துச்சு.
அந்த என்ட்ரி ஷாக்குடாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
முன்னாடி ஏதோ கோபுரம் கட்டி கலர் பண்ணிட்டு இருக்காங்க.
யாராவது கோயம்புத்தூர் பக்கம் இன்னும் வந்து பார்க்காம இருந்தீங்கன்னா வந்து பாருங்கள், சூப்பராக இருக்குது. அதுவும் இல்லாமல் அன்னதானம் கீழேயும் கொடுக்குறாங்க, மேலேயும் அன்னதானம் கொடுத்துட்ருக்காங்க.
ஜூஸ் கொடுக்குறாங்க, மோர் கொடுக்குறாங்க.
ஸோ வந்தீங்கன்னா திருப்பி சாப்பிட்டு நிம்மதியாக போகலாம். ஆனால் நான் சாப்பிட்றதில்ல, நான் சாப்பிட மாட்டேன், அதனால் வந்தாச்சு. சரி, ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
உங்கள் கை. பாய்.
பாய்.